ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ரேணுகா. அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த மாதிரி வீடியோ போடுங்க உங்களுக்கு சீக்கிரமாக monetization கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அது என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதாவது இப்போ ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னா நல்லா வியூஸ் போகும். அப்படியே அந்த வியூஸை வந்து குறைக்காம டெய்லியுமே ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போடுங்க. ஒரு 3 வீடியோ 4 வீடியோ அந்த மாதிரி போடுங்க. அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுவாங்க, வியூஸ் அதிகமாகி 3 லட்சம் 30 லட்சம் 30 லட்சம் வியூஸ் வந்தோடனே உங்களுக்கு monetization கிடைச்சிரும். நிறைய நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு monetization சீக்கிரமாக கிடைக்கும், சப்ஸ்கிரைபரும் சீக்கிரமாக ஏறுவாங்க, வியூவர்ஸும் அதிகமாக ஏறுவாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு monetization சீக்கிரமாக கிடைச்சிரும். அதனால தான் ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி எடுக்கணுங்கிறத சைடில் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நெட்டு ஆன் பண்ணி வச்சுக்கணுங்க. வச்சுக்கிட்டு யூடியூப்குள்ளே போகணும். யூடியூப்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அந்த ப்ளஸ் பட்டனை அமுக்குனோன்னா ஷார்ட்ஸா வீடியோவா லைவான்னு கேட்கும். நம்ம ஷார்ட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே போய் நமக்கு வந்து சாங் வேணும்னா சாங்கு, டைலாக் வேணும்னா டைலாக் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சாங்கு தான் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சாங் வந்து இந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த சாங்கை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோனை வந்து நேராக வச்சு ஷார்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஷார்ட்ஸ் பண்ணிவிட்டு அதை எந்த அளவுக்கு வேணுங்கிறது இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பண்ணணும். ஷார்ட்ஸ் பண்ணிட்டு எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அப்லோட் பண்ணுறப்ப அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம எடிட் பண்ணிக்கலாம். அந்த எந்த மாதிரி நமக்கு ஃபோட்டோ வேணுங்கிறத எடிட் பண்ணி அந்த 3 பலூன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நமக்கு என்ன வேணுங்கிறத செலக்ட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி நம்ம யூடியூப்பில் போய் அப்லோடு பண்ண போகிறோம். கீழே அந்த சைடில் ஒரு ஒயிட் கலரில் பட்டன் தெரியுது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து டச் பண்ணோம்னா
இப்படி தாங்க ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோடு பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் நம்ம சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you, வணக்கம்.